குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூலை மாதம் 30ஆம் தேதி இன்றைய கிழமை புதன்கிழமை, ஆடி மாதம் 14ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:56 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 2:29 மணி வரை பஞ்சமி திதி, அதற்கு பின்பாக சஷ்டி திதி உள்ளது. இன்றைய நட்சத்திரம் இரவு 11:52 மணி வரை ஹஸ்தம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக சித்திரை நட்சத்திரம் இருக்கின்றது. அதிகாலையில் 5:55 மணி வரை சித்த யோகமும், பின்பு இரவு 11:52 மணி வரை மரண யோகமும், அதற்கு பின்பாக சித்த யோகமும் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் இரவு 11:52 மணி வரை சதயம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மிதுனத்தில் சுக்கிர பகவான் மற்றும் குரு பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கடகத்தில் சூரியன் மற்றும் புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா கருத்து மோதல் விஷயங்களை தவிர்க்கலாம், வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய தினம். செலவுகள் கொஞ்சம் வரவுக்கு மேல அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தேவைக்கு ஏற்ப மாதிரி கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கிறதுக்கான சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய பொருட்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா வழியில உறவு முறைகள், அண்டை அயலார்கள் வழியில கருத்து மோதல் விஷயங்களோ இல்லைன்னா செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ இன்றைய தினத்தில் உள்ளது.
டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. மருத்துவ ரீதியிலான செலவினங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வேலை குறித்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில வழக்கு சார்ந்த பிரச்சனைகளோ இல்லைன்னா செலவு சார்ந்த விஷயங்களோ இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சேமமான தினம். மருத்துவ ரீதியிலான விஷயங்கள் வழியில உடல்நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. வேலை குறித்த முயற்சிகள் இருந்தால் அதை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். பணியிடங்கள்ல உங்களுக்கு மேன்மையான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல குழந்தை பேறு சார்ந்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய தம்பதியினர்களுக்கு வெற்றிகள் எதிர்பார்த்தபடி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. நீங்க நான் எடுக்கக்கூடிய காரியங்கள்ல இன்றைய தினத்தில் கைகூடும் வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. திரைத்துறை சம்பந்தப்பட்ட கலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். அரசியல் ரீதியிலான முயற்சிகள்லையும் இன்றைய தினத்துல எதிர்பார்த்த அளவு முன்னேற்றங்களும் நல்ல உயர்வும் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது கற்பனை ரீதியிலான சிந்தனைகள் அதிகரிக்கும். நல்ல ஒரு கற்பனை வளம் மிகுந்த நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள், தந்தை வழி உறவுகள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய மூத்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வரவுகளால நன்மைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். மனதளவுல சின்ன சின்ன குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. மிருக சீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கும். பொருட்கள் வாங்குறீங்க, பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த நன்மைகள், வரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. வீடுகள் அமைக்கக்கூடிய எண்ணங்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள், மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல ஒரு சிலருக்கு அதிகமானதாக இருக்கும். இந்த மாதிரி சொத்துகள் ரீதியிலான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய குடும்ப வழி நபர்கள் வழியிலிருந்து எதிர்பார்த்த ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், அது குறித்த ஈடுபாடுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உங்களுடைய அம்மாவிற்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் ரீதியிலான தொடர்புகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். பொருட்களுடைய சேர்க்கைகள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு தகுந்த நபர்களிடம் ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரலாம். அதுல கவனத்தோடு இருக்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பேரட் கிரீன் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு லாபகரமான தினமாக இருக்கின்றது. அவங்களுக்கு இன்றைய தினத்தில் மன மகிழ்ச்சிகள் அதிகமானதாக இருக்கும். நீங்க உங்களுடைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுக்கு மனதளவிலான தைரியங்கள் அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் ரொம்பவும் துணிவாக செயல்படக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். அதே மாதிரி இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். சிறு தூர அளவிலான பயணங்கள் போகக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. எதிரிகள் வழியில வந்த பிரச்சனைகளை எல்லாமே வெற்றி கொள்ளும் திறன் மிகுந்த நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன சின்ன கவன நிலைகளோடு எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபடும் பொழுது நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளலாம். அதன் வழியில இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் நிதானமாக செயல்பட வேண்டியதும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வருமானங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த பொருள் வரவு, பண வரவு உள்ளிட்ட வருமானங்கள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலான வருமானங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பிரிந்து சென்ற நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க திரும்பவும் குடும்பத்தோடு வந்து ஒன்று சேரக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மறைமுகமான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள் இதன் வழியிலிருந்து வருவாய் இருக்கிறதுக்கான சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. கொஞ்சம் குடும்ப செலவு இருக்க வேண்டிய சூழல்கள் வரலாம். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில சிறு சிறு செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. பள்ளி பயிலக்கூடிய நபர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கும்.
இனிமையான பேச்சுவார்த்தைகளாலையும் அழகான முகத்தோற்றத்தினாலையும் கவரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கொஞ்சம் வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் குறித்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வருமானங்கள், பொருள் வரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வளமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பல்வேறு லாப நிலைகளும் யோக நிலைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மனதளவுல உல்லாசமான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நண்பர்களோடு உல்லாசமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். ஒரு சில தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் உங்களுக்கு சரியாக கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக உள்ளது. மூத்த சகோதர சகோதரிகள் வழியிலிருந்து எதிர்பார்த்த ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால மன மகிழ்ச்சிகள் அதிகமானதாக இருக்கும். பல்வேறு முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அதே மாதிரி எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது 2 மடங்கு நன்மை நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பேரட் கிரீன் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல விரய செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. தொழில் ரீதியிலான வியாபாரங்கள் வழியிலான செலவினங்கள் இருக்கும். அதுல முதலீடு போடுறதாக இருக்கலாம், புதிதாக தொடங்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். இதன் வழியிலான செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. ஏதாவது ஒரு பொருளை விற்கணும்னு முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் நல்ல முறையில விற்பனையாகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரிகளுக்கு இன்றைய தினத்துல நல்ல முறையில விற்பனை ஆகிறதுக்கான சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறை ரீதியிலான விஷயங்கள் வழியில வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கடன் ஏதாவது வாங்கி இருந்தீங்கன்னா அதை அடைக்கக்கூடிய முயற்சிகள் இன்றைய தினத்துல இருக்கும். ஒரு சிலருக்கு இரண்டாவது தொழில் முறைகளை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள், இதுல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய தொழில் வழி நட்புகள் வழியில, இல்லைன்னா மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில, இவங்க வழியில சிறு சிறு செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த விஷயங்கள், இதன் வழியிலான ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதைகளுடன் கௌரவமும் புகழும் கிடைக்கக்கூடிய தினமாக உங்களுக்கு இருக்கின்றது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த தலைமை பொறுப்புகள் தேடி வரக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தந்தை வழி ஆதரவுகளை பெறக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. அந்நிய நபர்கள் வழியிலிருந்தும் உங்களுக்கு எதிர்பார்த்த ஆதரவுகள், உதவிகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய பூர்வீக வழி சொத்துகள் இருக்குது அப்படின்னா அதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகள், அதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த யோகங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தப்பட்ட துறை ரீதியிலான முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆராய்ச்சி துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அவங்களுடைய துறை சார்ந்த விஷயங்கள் வழியில நற்பெயர் கிடைக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள் வரலாம். அதிக ஆசைகளால பிரச்சனைகளோ வேறு ஏதாவது இழப்புகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். விரும்பிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள், விரும்பிய பொருட்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால மற்றவர்களுக்கு லாப நிலைகள், யோக நிலைகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல தொழில் குறித்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமாக இருக்கும். வியாபாரத்துறை குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. கொஞ்சம் பணியிடங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். ஒரு சிலருக்கு இடையூறுகள் இருக்கலாம். வீணான அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தொழில்முறை, வியாபார முறை சார்ந்த பகுதிகள், பொருட்கள் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனமோடு இருக்க வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல தொழில்முறை நட்பு வட்டாரங்களோடு பழகும் பொழுதும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. எல்லா விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகளோடு செயல்படும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வியாபாரத்துலன்னு பார்க்கும் பொழுது மீன் வியாபாரம், நீர் சார்ந்த பொருட்கள் சார்ந்த வியாபாரங்கள், காய்கனி சம்பந்தமான பழ வியாபாரங்கள், இந்த மாதிரியான வியாபார முறைகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். வரி சார்ந்த துறை ரீதியிலான தொழில் முறைகள், வேலை ரீதியிலான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது.
இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக உள்ளது. விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தா அது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்கள், அதே மாதிரி தொழில் சார்ந்த இடங்கள்ல கவன நிலைகள் அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகளை முடிந்த அளவு தவிர்க்க வேண்டிய கட்டாயங்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்து தொழில் முறைகள் முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தை கிட்ட திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், வெளிநாடு குறித்த முயற்சிகளாக இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் உங்களுடைய தந்தை கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பிஸ்னஸ் தொடர்பான முயற்சிகள் குறித்த ஈடுபாடுகளும் இன்றைய தினத்தில் இருக்கும். வெளிநாடு குறித்த விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து உங்களுடைய தந்தை வழி உறவுகள் ஒரு சில அந்நிய நபர்கள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், தொழில் வேலை ரீதியிலான முயற்சிகள் குறித்த ஈடுபாடுகள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். அது குறித்த ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வருமானங்கள், நல்ல செய்திகளை பெறக்கூடிய சூழல்கள், இதிலெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் தொடர்பான காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். குடியுரிமை சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு குறித்த முயற்சிகள் இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உடல்நிலை குறித்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். மருத்துவ ரீதியிலான முயற்சிகளை எடுக்கும் பொழுதும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பொருட்களை கடனாக கொடுக்கறதும் வாங்குறதும் உள்ளிட்ட விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக உள்ளது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுல தனி கவனம் செலுத்த வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சட்ட ரீதியிலான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பணியிடங்கள்ல கவன நிலைகள் அவசியம். அங்கு சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் வழியில இல்லைன்னா எதிரிகள் வழியில இடையூறுகள் இருக்கிறதுக்கான சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பென்ஷன் தொடர்பான முயற்சிகள், இது குறித்த விஷயங்கள் இருந்தால் அது குறித்த ஈடுபாடுகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்வதற்கு உகந்ததாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் தொடர்பான முயற்சிகள், பென்ஷன் தொடர்பான முயற்சிகள் இருந்தால் அது குறித்த ஈடுபாடுகளை எடுத்து செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொள்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை அறவே தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் திருமணம் தொடர்பான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். பிசினஸ் தொடங்கக்கூடிய விஷயங்கள் ரீதியிலான முயற்சிகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு தொடர்பான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இது தொடர்பான முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள் இவங்க வழியில இருந்தெல்லாம் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. மனம் விரும்பிய வரன மனம் முடிக்கும் எண்ணங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உங்களுக்குள்ள மகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது.
இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகளோடு செயல்பட வேண்டிய கட்டாயங்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.